வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த செல்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது செல் பயாலஜின்னு சொல்லுவாங்க. செல்லுலேயே பார்த்தீங்கன்னா செல்லை கண்டுபிடிச்சவர் யார் அப்படிங்கிற நிறைய கேள்வி கேட்பாங்க. அந்த பேசிக் மட்டும் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோ இன்னும் டீட்டெயிலாக கூட பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது உயிரினங்களின் அடிப்படை அலகு என்ன அப்படின்னு கேட்பாங்க. மற்றும் செயல் அலகு, அடிப்படை அலகு மற்றும் செயல் அலகுன்னு கேட்டாலே செல்லு தான். ஏன்னா ஒரு செல் இருந்தால் தான் இந்த ஒரு பாடி ஃபுல்லாகவே ஒர்க் ஆகும். கூட்டு நுண்ணோக்கியை உருவாக்கியவர் யாருன்னு கேட்பாங்க. ராபர்ட் ஹூக். ஓகேங்களா? கூட்டு நுண்ணோக்கியை உருவாக்கியவர் ராபர்ட் ஹூக். ராபர்ட் ஹூக் வந்து 1665ஆம் ஆண்டு வெளியிட்ட நூலின் பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. மைக்ரோகிராஃபியா, மைக்ரோகிராஃபியா அப்படின்னு சொல்லுவாங்க. மைக்ரோகிராஃபியா. செல் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. லாட்டின், லாட்டின் லாங்குவேஜ், லாட்டின் மொழி. ஓகேங்களா? லத்தீன் மொழியில் செல்லின் பொருள் என்ன அப்படின்னா சிறிய அறைன்னு பொருள். சிறிய அறை மாதிரி இருக்கும். ஓகேங்க. அதனால் அது அந்த செல்லு வந்து செல்லுக்குள்ளே நிறைய அறைகள் மாதிரி இருக்கிறதுனால அதை வந்து சிறிய அறை அப்படின்னு சொல்கிறாங்க. செல்லை சுற்றியுள்ள உறைக்கு என்ன பெயர்? செல் சவ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது தேன்கூடு அமைப்புன்னு கூட சொல்லுவாங்க சில இதில். ஒரே செல்லால் ஆன நெருப்புக்கோழியின் முட்டையின் அளவு அப்படின்னு கேட்பாங்க. 170 மில்லி மீட்டர். ஓகேங்களா? நமது உடலில் மிக நீளமான செல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நரம்பு செல் தான். ஓகேங்களா? நரம்பு செல், நர்வ் செல், நர்வ் செல். ஓகேங்களா? ஒரு செல் உயிரிக்கு உதாரணம் யாவை அப்படின்னு கேட்பாங்க. பாக்டீரியா, அமீபா, கிளாமிடோமோனாஸ் மற்றும் ஈஸ்ட்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஒரு செல் உயிரிக்கு உதாரணம் பாக்டீரியா, அமீபா, கிளாமிடோமோனாஸ் மற்றும் ஈஸ்ட். பல செல் உயிரிக்கு எடுத்துக்காட்டு ஸ்பைரோகைரா, ஸ்பைரோகைரா. தெளிவான உட்கரு அற்ற செல்லுக்கு என்ன பெயர் அப்படின்னா ப்ரோகரேட்டிக் செல். தெளிவான உட்கரு அற்ற செல்லுக்கு என்ன பெயர்னா ப்ரோகரேட். அது ப்ரோகரேட்டினாலே உட்கருவே சரியாக இருக்காது. ஓகேங்களா? தெளிவான உட்கரு கொண்ட செல்லுக்கு என்ன பெயர் என்னென்னா யூகேரியாட்டிக். அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். ப்ரோகேரியாட்டிக், யூகேரியாட்டிக் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் இது. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்க இந்த டேபிள் இருக்கலாம். 1 முதல் 2 மைக்ரான் விட்டம் கொண்டவை ப்ரோகேரியாட்டிக். ஓகேங்களா? யூகேரியாட்டிக் வந்து 10 முதல் 100 மைக்ரான் விட்டம் கொண்டவை, கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகேங்களா? ப்ரோகேரியாட்டிக் சின்னது, யூகேரியாட்டிக் கொஞ்சம் பெருசு. செல் நுண்ணுறுப்பை சுற்றி சவ்வு காணப்படுவது இல்லை. செல் நுண்ணுறுப்பை சுற்றி இந்த சவ்வுங்கிற அமைப்பே இருக்காது. ஓகேங்களா? ஆனால் செல் நுண்ணுறுப்புகளை சுற்றி சவ்வு காணப்படும். எங்கே? யூகேரியாட்டிக் செல். தெளிவற்ற உட்கருவை கொண்டவை ப்ரோகேரியாட்டிக்கு, தெளிவான உட்கரு கொண்டவை யூகேரியாட்டிக். நியூக்ளியலஸ் காணப்படுவது இல்லை. நியூக்ளியலஸ்ங்கிற ஒரு இதே வந்து இந்த ப்ரோகேரியாட்டிக் செல்லில் கிடையாது. ஓகேங்களா? நியூக்ளியலஸ் காணப்படும் எதில்? யூகேரியாட்டிக் செல்லில். ஓகேங்களா? இந்த டேபிள் காலம் பார்த்துங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான டேபிள் காலம். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், thank you. அடுத்த வீடியோவில் நிறைய அந்த ஆர்கன்ஸை பற்றி பார்க்கலாம். அது டைம் இருந்தால் அதை நான் போடுறேன் செல்லை பற்றி.